ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது peekankai parupu kootu தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னா, இது வந்து ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற நாரெல்லாம் நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாக peekankai kootu யாருக்குமே அவ்வளோவா பிடிக்காது, ஒரு மாதிரி மதக் மதக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம தயிர் சாதமோ இல்லை புளிக்குழம்போ வத்த குழம்போ அப்படிலாம் வைக்கும்போது இது வந்து சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பீக்கங்காவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். தேங்காய், ஜீரகம், அப்புறம் வந்து பச்சை மிளகா. நம்ம உரப்புக்கு வந்து பச்சை மிளகா மட்டும் தான் போட போகிறோம். அதனால் ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன் நான். 2 வெள்ளைப்பூடு, இது கூட நான் ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணேன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம சிறுபருப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சில பேர் கடலைப்பருப்பும் யூஸ் பண்ணுவாங்க. நான் அன்றைக்கி சிறுபருப்பு தான் எடுத்திருக்கேன். ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுருங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஆப்ஷனல் தான், கடலைப்பருப்புனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சிறுபருப்புனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு போட்டாச்சு. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காவையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு ரொம்ப தண்ணியே சேர்க்காதீங்க. பட் ஏன்னா பீக்கங்காயில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும். நம்ம வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ அந்த மிக்ஸி ஜாரை நம்ம கழுவுற தண்ணியை மட்டுமே நம்ம ஆட் பண்ணால் போதும். இதில் இருக்கிற தண்ணி எவ்வளோ வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பும் இதிலேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தா அதுலேருந்து தண்ணி நல்லா விட்டுருக்கும். அந்த அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் இருக்கும். இதில் நல்லா வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. உரப்பும் அந்தளவுக்கு இருக்காது. நம்ம பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருந்தாலும் உரப்பும் அந்தளவுக்கு இருக்காது. குட்டி பசங்களுக்கெல்லாம் நம்ம சோறுலேயே அப்படி நல்லா விரவி அப்படி கொடுத்தாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஊறி இருக்கும். நம்ம இதை தனியாக குக்கரில் தான் வச்சு வேக வைக்கணும் இல்லை, சும்மா ஹாட் வாட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. நல்லாவே நல்லா இப்போ நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து அது பண்ணும்போது அதுவே நல்லா மசிஞ்சிரும். இப்போது சிறுபருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. நம்ம தண்ணியே நம்ம ஊற்றவே இல்லை, ஆனால் எந்த அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் ரிலீஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மிக்ஸி ஜாரை கழுவின தண்ணியை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா பருப்பு கூட்டு மாதிரி நல்லா மசிஞ்சு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் வந்துடும். வத்த குழம்பு, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, அப்புறம் தயிர் சாதம், இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சூப்பரான காம்போ இது.
குட்டி பசங்கள்லாம் மோஸ்ட்லி இந்த பீக்கங்காய் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஆனால் அவங்களுக்கு வெறுமனே அதை சாதத்தில் போட்டு அப்படி பிசைஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உரப்பும் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ ஆப்ஷனலாக இதில் நம்ம என்ன ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இறக்கும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான். அந்த தயிர் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பருப்பு கூட்டு மாதிரி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. கேர்டு வந்து ஆப்ஷனல் தான், ஓகேவா? ஓகேங்க, இன்னொரு சூப்பரான வீடியோ உங்கள் எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். Until then bye from Lux, bye bye, thank you for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் ரசமும் peekankai kootu அப்புறம் மணத்தக்காளி கீரை தான் வச்சுருக்கோம். இந்த மணத்தக்காளி கீரையோட ரெசிபியோட ஷார்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, thank you for வாட்சிங்.